ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. எல்லோரும் எனக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்குமே. உங்களால் தான் நான் வந்து இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ், இவ்வளோ வியூவர்ஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன். உங்களுக்கும் வந்து என்னுடைய சேனல் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது. அதனால் நான் வீடியோ வந்து ரெகுலராகவே நான் போட்டுருக்கேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள். ஏன்னாக்க எல்லா தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நிறையா வந்துகிட்டே இருக்கும் வாழ்க்கையில். எல்லா பிரச்சனைக்கும் வந்து தீர்வுன்னு ஒன்று இருக்குது. நம்ம வந்து அதுக்கெல்லாம் பயந்துட்டு ஓடக்கூடாது. எல்லாருக்குமே வந்து பிரச்சனைன்னு இருக்கிறதுக்கு வந்து தீர்வு வேணும்னா டெஃபினட்டாக என் சேனலில் அதுக்கு வந்து இருக்கும். நீங்கள் அதை பார்க்க சொல்லுங்கள், அதை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். 100% வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடுவாங்க. நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே வந்து பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் பண்ணுற எல்லா இதுதான் நான் சொல்லியிருக்கேன், பரிகாரங்கள் தான் சொல்லியிருக்கேன். நான் வந்து உங்களை போய் செலவழிச்சிட்டு கோவில் கோவிலாக போக சொல்லலை, நிறையா பணம் செலவழிக்க சொல்லலை. சின்ன சின்ன பொருட்களை வச்சுட்டு நம்ம என்னெல்லாம் பண்ணலாங்கிறத பற்றி தான். எனக்கு வந்து நிறைய பேர் கேட்டாங்க, மேடம் எனக்கு நைட்டு தூக்கமே கிடையாது, வேண்டாத பிரச்சனை எல்லாம் அப்போ தான் நைட்டு தான் ஞாபகத்துக்கு. இது வந்து நிதர்சனமான உண்மை தான். அதாவது வந்து வேண்டாத நம்ம நைட்டு வந்து கடைசியாக படுத்துக்கும் பொழுது டெஃபினட்டாக வந்து ஒரு பிரச்சனையை வந்து மனசில் வச்சுட்டு படுத்துட்டோம்னா அது டெஃபினட்டாக வந்து அது மைண்டில் போய் பிளாக் ஆகிடும். அதனால் நமக்கு தூக்கமே வராது, அது டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அசல் வந்து நமக்கு தூக்கம் வராது. அதுக்கப்புறம் திருப்பி காலம்பரம் வந்துடும், நம்ம ரொட்டீன் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிடும். இது என்ன ஆகும்னாக்கா தூக்கம் இல்லாது வந்து மனக்குழப்பத்துக்கும் ஆளாகவும் நம்ம, அதை தவிர உடம்பும் நமக்கு பாதிக்கும். இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுறது? இதோட இல்லாமல் நமக்கு திருஷ்டி, கண் திருஷ்டி, தீய சக்தியோட இது இருக்கும். அதோட இல்லாமல் வீட்லேயே வந்து நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸ் ஃபார்ம் ஆகும்பொழுது கூட தூக்கம் வராது, மனக்குழப்பமாக இருக்கும், பிரச்சனைகள்னால மனக்குழப்பம் இருக்கும், இப்படி நிறையா இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் கேளுங்க, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தூங்கி எழுந்துட்டிங்கனாக்கா சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும். தூங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இன்னும் குழப்பங்கள் தான் ஜாஸ்தியாகும். அதனால் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன இது ஒன்று சொல்லித்தரேன். இப்போ நீங்கள் வந்து ஹிந்துஸாக இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து ஓம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து 108 தடவை சொல்லிவிட்டு படுத்துன்னு தூங்கலாம். ஓகே மேடம், நாங்கள் வந்து ஓமெல்லாம் சொல்ல முடியாது, நாங்கள் ஹிந்துஸ் கிடையாது அப்படின்னாக்கா நீங்கள் என்ன இப்போ ஹிந்துஸும் கிடையாது, ஓமும் சொல்ல முடியாது, இல்லை வந்து நாங்கள் ஹிந்துஸ் தான் ஆனால் ஓம் சொல்கிற நிலமையில இல்லை அப்படின்லாம் சொன்னீங்கன்னாக்கா நான் இன்னொரு சின்ன பரிகாரம் சொல்லித்தரேன், இதை பண்ணுங்கள், சூப்பராக வந்து உங்களுக்கு தூக்கம் வரும். வசம்பு இருக்குது பார்த்தீங்களா, வசம்பும் சின்ன படிகாரக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டையும் எடுத்து கருப்பு துணியில் முடிச்சு போட்டுருங்க. ஒரு முடி மாதிரி வச்சுருங்க. முடி மாதிரி வச்சுட்டு தலகாணி கடியில் வச்சுருங்க. இது வந்து உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் பசங்க யாராக அந்த சின்ன குழந்தைங்க கூட திக்கு திக்குன்னு எழுந்துக்கும், எங்கேயாவது பார்த்து எதாவது பயந்து போய் வந்து தூங்காது சரியா. அந்த மாதிரி நினைக்கும் பொழுது வசம்பு ஒரு படிகாரம், படிகாரத்தோட சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் வந்து ஒரு சின்ன கருப்பு துணியில் ஒரு சின்னதாக மூட்டை மாதிரி கட்டிட்டு தலகாணி கடியில் வச்சுருங்க. இதை டெய்லி வச்சுட்டு படுத்து தூங்குங்க. ஒரு கெட்ட கனவு வராது, ஒரு தீய சக்தி இது வராது.
எதுவுமே மனசு வந்து ஒரு பிரசாந்தமாக ஒரு தூக்கம் வரும், ஒரு குழப்பமே இருக்காது, நல்லா தூங்கிடுவீங்க. திருப்பி எழுந்துக்கும் போது பார்த்தீங்கன்னா விடிகாலம்பரை ஆகிடும். அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ஒரு தூக்கம் இருக்கும். இது வந்து நான் பண்ணி பார்த்துருக்கேன். எனக்கு நான் பண்ணி பார்த்துட்டு தான் நான் எப்போவுமே எல்லாருக்கும் சொல்லுவேன். அதனால் எனக்கு நான் பண்ணி பார்த்துருக்கேன், எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்களும் பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு பண்ணுங்கள். எஸ்பெஷலி வந்து பசங்க தான் நிறைய வெளியில் போயிட்டு இது பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம வெளியில் போகும்பொழுது நம்மளை சுற்றி வந்து நிறைய வந்து அந்த நெகட்டிவ்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். நம்ம ஆறாவை சுற்றி, நம்மளை சுற்றி. அதை வந்து நம்ம இம்மீடியட்டாக வந்து தூக்கம் வராது அதனால். ஏன்னா நம்ம வந்து போகிறோம், பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறோம், வரோம். பசங்க வெளில போகிறாங்க, கிளாஸில் போய் டீச்சருக்கு திட்டுவாங்க, ஏதாவது ஒன்று நடந்துகிட்ருக்கும், திருஷ்டி வரும், எது வேணாலும் நடக்குங்க. அதனால் இந்த மூட்டையை வந்து வசம்பு ஒரு படிகாரம் பீஸு, சின்ன பீஸு, ரெண்டையும் கருப்பு துணியில் ஒரு மூட்டையாக கட்டி உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுன்னு படுத்து தூங்குங்க. டெய்லியே கூட வச்சுக்கலாம். இதை ஒரே மூட்டையை டெய்லியே கூட வச்சுக்கலாம். வச்சு தூங்குங்க, நல்ல தூக்கம் வரும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஏதாவது ஆன்மீக பொருளோ, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, பிம்பிள்ஸ்க்கு, இந்த மாதிரிக்கு ஏதாவது வந்து உங்களுக்கு HERBAL PRODUCTS ஓ வேணும்னாக்க நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 95422878.